இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தியானம் செய்ய உட்கார்ந்தால் மனது ஒரு நிலைப்படமாட்டேன் என்கிறது, எளிமையாக தியானம் செய்ய வழிமுறைகள் இருந்தால் சொல்லுங்களேன் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இந்த சந்தேகம் நம்மில் பலருக்கும் மனதில் இருந்து கொண்டுதான் இருக்கும். இது போன்ற சங்கடங்களை நாமும் சந்தித்திருப்போம். அதாவது தியானம் பண்ணா ரொம்ப நல்லதுன்னு எல்லாரும் சொல்றா, நானும் தியானம் பண்றேன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிறேன், ஆனால் என்னுடைய மனதை ஒருமுகப்படுத்த இயலவில்லை அப்படிங்கிறது பலரும் அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறோம் அல்லவா? அதாவது இந்த தியானம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது இந்த பேசிக்காக கத்துக்கிறவா எல்லாருமே சொல்லுவா, அதுல ஒரு 7 வகையான தியானங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்றா. இன்னும் ஒரு சில பேர், அதாவது இன்னும் கொஞ்சம் மேல் லெவல்ல போய் கத்துக்கிறவா பார்த்தோம்னா 12 வகையான தியானங்கள் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றவாளும் இருக்கா. இன்னமும் மேலே போய் பார்த்தோமேயானால் பௌத்த மதத்தை பொறுத்தவரை பௌத்திசத்துல பார்த்தோம்னா புத்திசம்ல 40 வகையான தியானங்களை பற்றி பேசுகிறார்கள். அவ்வளோ தூரம்லாம் நமக்கு வேண்டாமே. அதாவது கொஞ்ச நேரம் உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணணும். ஒரே ப்ரெஷராக இருக்கு, ஒரே டென்ஷனாக இருக்கு, இன்றைக்கு வந்து நம்ம எல்லாருமே பரபரப்பாக இயங்கிக் கொண்டே இருக்கிறோம், இதிலிருந்து நான் விடுபட வேண்டும், இதற்கு நான் தியானம் செய்ய வேண்டும், இதுக்கு சிம்பிளாக எதனா மெத்தட் சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னா, தியானம் என்றால் என்ன? மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும், அதுதானே. அதாவது இந்த பஞ்சேந்திரியங்கள்னு சொல்றோம் இல்லையா, மெய், வாய், கண், மூக்கு, செவி அப்படின்னு சொல்றோம். இந்த மெய்யை, அதாவது இந்த உடம்பினை ஓரிடத்திலே அமர்த்தி வைத்து நம்முடைய சிந்தனையை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த உடம்பினுடைய இந்த சென்சார்னு சொல்றோம் இல்லையா, இந்த பஞ்சேந்திரியங்கள்ல இந்த மீதி இருக்கக்கூடிய நான்கும் தான் அந்த சென்சார் மாதிரி வேலை செய்கிறது. என்ன என்ன மெய்யை தவிர பார்த்தோம்னா வாய், கண், மூக்கு, செவி ஆகிய இந்த நான்குமே அங்கே வந்து ஒரு சென்சார் மாதிரி ஒர்க் பண்றது. நம்ம தியானம்னு வந்துட்டாலே அமைதியாகத்தான் உட்கார்ந்திருக்க போகிறோம். அதாவது நாம் வாயை பயன்படுத்த போவதில்லை, வாயானது மூடிக்கொள்கிறது. சரி, ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது என்ன பண்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா கண்களை மூடிக்கொள்கிறோம் தானே. கண்களை மூடிக்கொண்டாலே 50% நாம் தியானத்திலே வெற்றி பெற்று விட்டோம் என்று பொருள். கண்களை அமைதியாக மூடிக்கொண்டிருங்கள். சரி, அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த காதுகளை கேட்காமல் செய்ய வேண்டும். அப்படின்னா நான் காதுல பஞ்சை அடைச்சுக்கணுமா சார் அப்படின்னா அது அவசியமே இல்லை, அதன் மூலமாக பலனும் இல்லை. நாம் கண்களை மூடிக்கொண்டு வாயை மூடிக்கொண்டு ஓரிடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது நம்முடைய காதுகளும், அதாவது காதுகளை வந்து சுற்றி வந்து ஒரு ஒலியானது விழுந்து கொண்டே இருக்கும்.
இருந்தாலும் அது மூளைக்கு செல்லக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு சில பேர் இந்த பஸ்ல போகும்பொழுது நல்லா தூங்கிட்டே போவா தெரியுமா? ஆனால் அந்த பேருந்திலே பயணிக்கும் பொழுது அவ்வளவு இரைச்சல் என்பது இருக்கும், சுற்றி சத்தம் என்பது இருக்கும், நிறைய பேசஞ்சர்ஸ்லாம் இருப்பா, எல்லோரும் கத்தி கொண்டு இருப்பார்கள், சண்டை போட்டு கொண்டிருப்பார்கள். அப்படிலாம் இருந்தா கூட தன்னையும் மறந்து உறங்கிக் கொண்டுதானே இருக்கிறார்கள். அவர்களுடைய காதிலே வந்து இரைச்சல் விழுந்தால் கூட அவர்கள் தங்களை மறந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது கூட அது கூட ஒரு வகை தியானம் தானே. ஆக காதுகளிலே சத்தம் வந்து விழுந்தால் கூட அதிலே நம்முடைய கவனமானது செல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோக இந்த மூக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, மெய் வாய் கண் மூக்கு செவி அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த மூக்கின் மூலமாகத்தான் நாம் தியானத்தை செய்ய முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மூக்கின் மூலமாகன்னு சொன்னா ஏதோ ஒரு வாசனையை பிடிப்பது அல்ல. எளிமையான தியான பயிற்சி என்பது அமைதியாக ஓரிடத்திலே சம்மணமிட்டு அமர்ந்து கொள்ள வேண்டியது, முடிந்தால் பத்மாசனம் போன்ற ஆசனத்தை போட்டுக்கொண்டு அமர வேண்டியது, அந்த இடத்திலே உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொள்ள வேண்டியது. முதலாவதாக என்ன செய்ய வேண்டும்னு சொன்னா அந்த மூச்சு பயிற்சி அப்படின்னு சொல்றார். அப்படியே சற்று நேரம் மூச்சினை இழுத்து பிடித்து கொண்டு உட்காருங்கள். எவ்வளவு நேரம் நம்மால் மூச்சை இழுத்து பிடிக்க முடியும் என்பதை பரிசோதித்து பாருங்கள். இப்படி நீங்கள் மூச்சை இழுத்து பிடிக்கும் பொழுது உங்களுடைய சிந்தனையானது வெளியே எங்குமே செல்லாது. ஏன் தெரியுமா? நம்ம இந்த மூச்சு அப்படிங்கிறத பிடிச்சுட்டு இருக்கும் பொழுது மூச்சு உடலை அப்படின்னு சொன்னா இறந்து விடுவோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் தானே. அதனால என்ன பண்ணுவோம் சொன்னா அது இழுத்து பிடித்து கொண்டிருக்கும் பொழுது முடிந்தவரை நாம் கட்டுக்குள்ளே இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ள வந்துருவோம் தெரியுமா? தியானத்தினுடைய முதல் நிலையே இந்த மூச்சு பயிற்சி என்பதுதான். இதைத்தான் நம்முடைய சாஸ்திரமானது pranayama என்கின்ற பெயரிலே சொல்லித் தருகிறது. காலை மாலை இருவேளையும் சந்தியாவந்தனத்தை செய்யும் பொழுது அந்த pranayama த்தை செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். இது போக எந்த ஒரு பூஜைகளை செய்தாலும் பிள்ளையார் கொட்டிக்கோ அப்படின்னு சொல்றா இல்லையா, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் என்று பிள்ளையாரை கொட்டி கொண்டு அடுத்தபடியாக மூக்கிலே விரல்களை வைத்துக்கொண்டு மூச்சினை இழுத்து பிடிப்பா அப்படின்னு சொல்றாளே, எதற்காக? இந்த pranayama செய்யும் பொழுது மனமானது ஒருமுகப்படுகிறது. இப்படி மனமானது ஒருமுகப்படும் பொழுது நம்முடைய தியானம் என்பது அங்கே வெற்றி பெறுகிறது. அங்கே இறைவனை தியானிக்கிறோம். மனதார இறைவனை தியானித்து, பகவானே நான் உன்னை தியானிக்கிறேன், உன்னுடைய அருட்பிரசாதமானது எனக்கு வந்து சேர வேண்டும் என்று நினைக்கிறோம் அல்லவா? ஆக எளிமையான முறையிலே தியானம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக என்ன பண்ணணும்னு சொன்னா, ஓரிடத்திலே அமர்ந்து கொள்ள வேண்டியது, கண்களை மூடிக்கொள்ள வேண்டியது, மூச்சினை இழுத்து பிடிக்க வேண்டியது. எவ்வளவு தூரம் நம்மளால் மூச்சினை இழுத்து பிடிக்க முடியும் என்பதிலே நம்முடைய அந்த கவனமானது செல்லும் பொழுது அப்படியே ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா அந்த தியான பயிற்சிக்குள்ள வந்துடுவோம். சார் அதுவும் விட எனக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லுங்க அப்படின்னு சொன்ன, மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு 200 ml ஒரு டம்ளர் நிறைய ஒரு தண்ணி, வெறும் பச்சை தண்ணின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தண்ணீரை பருகுங்கள். அந்த தண்ணீர் என்பதின் மேல்தான் அந்த சந்திரன் என்கின்ற கிரகத்தினுடைய தாக்கம் இருக்கிறது. இந்த சந்திரனைத்தான் மனோகாரகன் என்று சொல்கிறார்கள். நம்முடைய மனமானது அந்த தண்ணீரை அருந்தும் பொழுது கட்டுப்பாட்டிற்குள் வருகிறது. ஒரு டம்ளருக்கு நிறைய தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே உக்காந்துட்டு கண்ணை மூடிண்டு மூச்சினை இழுத்து பிடியுங்கள். எவ்வளவு தூரம் மூச்சினை இழுத்து பிடிக்கிறோமோ அந்த அளவிற்கு நாம் தியானம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று பொருள். நம்முடைய மனமானது ஆட்டோமேட்டிக்காக தனக்கு தானாகவே அந்த இடத்திலே ஒருமுகப்பட்டு விடுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.